கட்சியினுடைய இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாடு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை மதுரை மாநகரில் நடைபெற இருப்பதை நீங்கள் அறிவீர்கள் இந்த மாநாடு ஒரு பேரணி பொதுக்கூட்டம் அல்லது தலைவர்கள் உரையாற்றுவது என்கிற முறையில் மட்டும் இதை நடத்தி முடித்துவிடக் கூடாது மாறாக இந்த மாநாட்டை பயன்படுத்தி இந்திய மக்கள் தமிழக மக்கள் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை

பிரச்சனைகளை எடுத்து சொல்வது மட்டுமல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதற்காக என்ன என்பதையும் இந்த நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு அரசுடைய பொருளாதார ஆய்வறிக்கையை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அந்நிய மூலகனமாக அந்நிய நேரடி மூலகனம் மட்டும் தமிழகத்துக்கு வந்திருக்கிறார் சமீபத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து பன்னாட்டு முதலாளிகளோடு உரையாடி தொழில் ஒப்பந்தங்களை அவர் செய்ததெல்லாம் ஏற்கனவே ஏடுகளில் வந்திருக்கிறார் அப்படி அவர்கள்

வேலை வாய்ப்பு என்பது பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு ரெண்டு ரெண்டு பேருக்கு வேலை ஒரு கோடிக்கு ஒரு கோடி முதலீடு ஒரு ரெண்டு பேருக்கு வேலை அப்படின்னா இது முழுக்க முழுக்க எந்திரமயம் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மனித உழைப்புகளை குறைத்து தொழில் வளர்ச்சி தான் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பேர் பல அலுவலகங்களில் பதிவு செய்துவிட்டு பல்லாண்டு காலமாக ஒரு நிரந்தர வேலை என்பது இல்லாமல் கிடைக்கிற வேலையை செய்து ஏதோ பிழைத்தால் உயிர்வாய்ந்தால் போதும் என்ற தான் பெரும்பாலான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இத்தகைய சூழ்நிலையில் அந்நிய நேரடி மூலம்

காய் பணியிடங்கள் பல்லாண்டு காலமாக நிரப்பப்படாமல் இருக்கிறது மின்சார வாரியத்தில் அறுபதாயிரம் இருக்கிறது இப்படி ஏற்கனவே நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்த நிரந்தர பணியிடங்கள் நிரப்பப்படாமல் ஓய்வு பெறுகிறவர்கள் ஓய்வு பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் புதிதாக எந்த விதமான நியமனங்களும் செய்யப்படுவதில்லை அடிப்படையில் அல்லது என்கிற முறையில் இப்படி மாற்று ஏற்பாடுகளை செய்து சமாளிப்பது என்கிற ஒரு அணுகுமுறையை தான் தமிழ்நாடு அரசாங்கம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது இதன் விளைவு என்ன என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுடைய வருமானம் குறைந்து அவர்கள் கையிலே காசில்லாமல் உற்பத்தி என்பது கையிலே காசு இல்லாமல் சந்தையிலே பொருட்களை வாங்க முடியாமல் கடுமையான நெருக்கடிக்கு தமிழ்நாட்டு மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற யதார்த்தத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதிக்கக் கூடாது இதை தான் மார்சஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நாங்கள் வலிவருத்த விரும்புகிறோம் அதுதான் சாம்சங் போராட்டம் சாம்சங்களுடைய மூலதனத்தை அணே தென்கொனியாவிலேந்து அந்த கம்பெனி வந்ததையோ அவர்கள் தொழில் செய்வதையோ யாருமே

எந்த காரணமில்லாமல் இல்லாமல் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தொழிலாளிகளை மீண்டும் வேலைக்கு எடுக்க வேண்டும் என்பதை தவிர வேற எந்த கோரிக்கை வைக்காமல் முப்பத்தி ஒரு நாட்கள் குடியிருப்பு போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு அவரங்களை தமிழகத்தில் ஏற்பட்டது என்பது எந்த விதத்திலே நியாயம் இந்தியாவில் உள்ள தொழிலாளர் நல சட்டங்களை மதித்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அதற்கு உட்பட்டு தான் நீங்கள் தொழில் நடத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தான் இங்கே தொழில்கள் வந்ததே தவிர இங்கே ஏராளமான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் மிக குறைவான ஊதியத்தை வேலை செய்வதற்கு ஆட்கள் இங்கே தயாராக இருக்கிறார்கள் அந்நிய மூலதனம் வருவது என்பது அவர்கள் இதோ போனா போவது தமிழ்நாட்டில் வேலை தரலாம் அப்படின்றதுக்காக அவங்க ஒன்றும் வரல இங்கு அதிகமான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் மலிவாக கிடைக்கிறார்கள் இரண்டாவது தமிழ்நாடு அரசாங்கம் ஏராளமான வசதிகளை முதலாளிகளுக்கு வாரி வழங்குகிறது நிலம் கொடுக்கிறார்கள் மின்சாரத்தை வழங்குகிறார்கள் நீரை கொடுக்கிறார்கள் வரிச்சலை வழங்குகிறார்கள் கடன் கொடுக்கிறார்கள் இவ்வளவையும் பெற்றுக்கொண்டுதான் கொண்டுதான் முதலாளிகள் இங்கே வருகிறார்களே தவிர தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் வேலை வழங்க வேண்டும் என்கிற கருணையினால் அவர்கள் வரவில்லை என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஆகவே நாங்கள் கூட சொன்னோம் அவர்கள் போய்விடுவார்கள் போய்விடுவார்கள் இப்படி நீங்க செய்தால் அங்கியம் போடுவதற்கு எப்படி வரும் என்றெல்லாம் அமைச்சர்கள் இந்த இடத்தில் தெரியும் போது தெரிவித்த போது நாங்கள் சொன்னோம் ஒருத்தர் கூட தமிழ்நாட்டில் விட்டு வெளியே செல்ல மாட்டார்கள் இதை விட முதலாளிகளுக்கு சலுகையும் இதை விட அரசாங்கையான ஒரு அரசாங்கமும் வேற எங்கேயுமே இருக்காது நீங்க அதை சொல்லி எங்களை மிரட்டாதீர்கள் எங்களை பயமுத்தாதீர்கள் என்று தான் நாம் தமிழ்நாடு அரசாங்கத்திட்டம்னு சொன்னோம் ஆகவே ஏதோ ஒரு சாத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல தமிழ்நாட்டு இந்த இந்த பேர் மின்சார வாரியத்தில் சொன்னால் அந்த மின்சார பராமரிப்பு பராமரிப்பு பணியை வேற யார் இன்றைக்கு செய்வார்கள் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் மீது அத்தனை பணிச்சுமையும் ஏற்றப்படுகிறது அது எவ்வளவு ஆபத்து நிச்சயமாக அது உண்மையல்ல இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஆய்வறிக்கையில் தமிழ்நாட்டிலே வறுமை குறைந்து விட்டது ஒரு ஒன்றரை சதவீதம் பேர் மட்டும்தான் வறுமையில் இருக்கிறார்கள் என்று மிக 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 தவறான ஒரு புள்ளி விவரத்தை நம்முடைய திறமை வாய்ந்த பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் அது உண்மையா நான் மலைவாழ் மக்கள் மத்தியில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் அதே மாதிரி எத்தனையோ குடிசைவாழ் பகுதி

விதிநிலை அறிக்கையில் ஏற்கனவே இந்த இந்த ஆட்சியினுடைய கடைசி நிதிநிலை அறிக்கையை நான் இதில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஐநூத்தி வாக்குறுதிகளை கொடுத்துதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறீர்கள் நாங்களும் அந்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளையும் நம்பி உங்களோடு சேர்ந்து தமிழக மக்கள் மத்தியிலே வேலை செய்துதான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது அந்த அடிப்படையில் உங்களிடம் உடனே படைத்தவர்கள் என்கிற முறையில் அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதுதான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான ஒரே வாய்ப்பு அல்லது சிலவற்றை நிறைவேற்றுவது பலவற்றை கண்டுகொள்ளாமல் விடுவது என்கிற அணுகுமுறை இருக்குமானால் இருபத்தாறு மிக சிரமமாக அமைந்துவிடும் என்று மிகுந்த நட்புறவர்களோடு தமிழ்நாடு அரசுக்கு நான் எச்சரிக்கை செய்ய விரும்ப தேர்தல் வாக்குறுதியை முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியது என்கிற நிலைமை ஏற்பட்டால் எங்களை விட மகிழ்ச்சி அடைபவர்கள் இருக்க முடியாது அதற்கான முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வேலை செய்கிறேன்